என்ன பண்ணுவாங்க, இவர் இங்கே இப்படி செய்தார், அங்கே அப்படி செய்தார், 10 இடத்துல வந்து செயின் ஸ்நாச்சிங் பண்ணார், பிட் பாக்கெட் அடிச்சாலும் எல்லா கேஸும் சேர்த்து போட்டு பேசுவாங்க. அப்படி ஏதாவது இந்த பொண்ணு மேலே பேசுகிறாங்களோ இல்லை உண்மையிலே அது மாதிரி என்ன செய்யக்கூடிய பெண்ணா அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு பிளே கேர்ள், அதாவது ஜாலியாக எல்லாருக்கூடையும் பேசிக்கிட்டு பணத்தை வந்து ஏமாத்துறதுல இருந்திருக்குதுன்றது மட்டும் தெரிய வருது. இதில் உண்மை என்ன, ஒரு பெரிய பொலிட்டிக்கல் விஷயம் தான். பிஸியான ஒரு தலைவர், பிரமுகர், பாண்டிச்சேரியை சேர்ந்தவர், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அந்த பிஸியானவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரும் தொகையை வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு பினாமி நண்பர்கிட்ட கொடுத்து வைக்கிறார். சமீபத்தில் கட்சி வேகம் எடுக்க தொடங்குது, நிறைய எல்லாம் வந்துட்டு களத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க. அதை ஒட்டி நிறைய பணிகள் அங்கேருந்து எப்படி வந்தது தெரியல. ஒரு பெரும் தொகை இவர்கிட்ட இருந்தது. அந்த பிஸியான தலைவர் எடுத்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய தன்னுடைய நெருங்கிய நண்பரும் பினாமியுமான ஒருத்தர்கிட்ட கொடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு தேர்தல் நேரத்தில் இது தேவைப்படுது அப்படின்ற மாதிரி கொடுத்து வச்சிருந்துருக்கிறார். அந்த நபர், பினாமி நபர், நண்பர்னு சொல்லக்கூடிய ஒரு பிஸியானவருக்கு நண்பர் என்ன பண்ணுறாரு, அந்த பணத்தை வந்து எப்படியோ இந்த பெண்ணு கூட இந்த சட்டக்கல்லூரியில் படிச்சிருக்கிற அந்த மாணவியோட எப்படியோ தொடர்பு எடுத்திருக்கு. இன்ஸ்டாகிராமில் எங்கேயோ எப்படி பேசிட்டு தொடர்ச்சியாக பழகி பேசி நிறைய பணங்கள் நான் அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணிடம் இழந்து விட்டேன்னு அவர் சொல்கிறார் ஒரு கட்டத்தில். என்னென்னா, சமீபத்தில் ஒரு 30 நாட்கள் முன்பாக இது பற்றியான விஷயங்கள் உள்ள பரபரப்பாக போகுது. பிஸியான அந்த தலைவர் வந்து அந்த பணம் என்னாச்சுன்னு போய் கேட்கும்போது சரியான பதில் இல்லை, இழுத்தடிச்சுட்டே இருக்கிறாரு. உடனே அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி என்ன பண்ணுறாரு, அவர் தனியாக ஒரு இடத்துல கூட்டின்னு வந்து ஆட்களெல்லாம் வச்சு பேசும்போது கவனிச்சுக்குங்க, கவனித்து பேசும்போதுன்னு கூட வச்சுக்கலாம். அப்படி விசாரிக்கும் போது என்ன பதிலை சொல்லி, நீ இப்படி சொல்லிட்டு இருந்தா என்ன என்ன பண்ண பணத்தை எங்கே வச்சிருக்கிற, என்ன ஏமாத்த பார்க்குறேன்னு கேட்குறப்ப, ஐயோ தலைவரே இப்படி நான் ஏமாந்துட்டேன், இப்படி இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, சம்மந்தப்பட்ட இதில் நான் நிறைய ஏமாந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் நான். ஆனால் கொடுத்தா எவ்வளோடா கொடுப்பேன், சர்வசாதாரணமாக ஒரு லட்சத்தில் கொடுத்துருப்பேன், எவ்வளோ பணம் அவங்ககிட்ட கொடுத்துருந்தேன், எல்லாம் எங்கே போச்சுன்னா எல்லாம் அங்கே தான் போச்சு, ஏமாற்றிட்டாங்க. கேட்டாக்கா அது வந்து எனக்கு இப்போ என்னையே மிரட்டுது அப்படின்ற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு அதில் நடந்திருக்குது பண பரிவர்த்தனை தெரியல. பட் இந்த சம்பவம் உண்மை. உடனே ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக ஒரு 15 நாள் வரைக்கும் அந்த பொண்ணு எங்கே இருந்ததுன்னே தெரியல. எனக்கு தெரிந்து அதை அழைச்சி அதை கூப்பிட்டு பெரிய அளவில் விசாரணை நடத்தியிருப்பாங்களோன்னு தோணுது அந்த பிஸியான தலைவர் வட்டாரம். அந்த குறிப்பிட்ட பொண்ணு ஒரு 15 நாள் எங்கே இருக்குதுன்னே தெரியல, ஊர்லேயும் இல்லை கல்லூரிலையும் இல்லை, எங்கே இருந்தது என்னன்னே தெரியல. அப்புறம் பார்த்தா வெளியில் வந்துருக்குது. வெளியில் வந்து பார்த்த உடனே ஒரு வழக்கறிஞர்கிட்ட இருந்தப்ப அது வந்து பணம் நகை திருடிட்டதா சொல்லி ஒரு வழக்கு. இப்போ இது எல்லாம் கோர்த்து வச்சு பார்க்கும்போது இதுக்குள்ளார ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கிறதா உங்களுக்கு தோணுதா இல்லையா? இந்த வழக்கறிஞரும் கூட சம்மந்தப்பட்ட ஒரு கட்சியினுடைய பிரமுகர், அதே கட்சியை பிரமுகர், இதுவும் அந்த கட்சியில் நிர்வாகியாக இருக்குது, ஒரு நிர்வாகியாக இருந்துட்டு இருக்குது.